Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA அடுத்த bumper சம்மர் bumper 2024 வரப்போகுது. அந்த டீட்டெயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அடுத்த bumper, இப்போது எக்ஸ்மஸ் NEW YEAR bumper நேற்று புதன்கிழமை 24/1/2024 பாலக்காடு வின் பண்ணிக்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்த bumper வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எப்போ வருது என்னது ப்ரைஸ் எல்லாமே. பட் இன்னும் அஃபீஷியலாக வெளிவீட்டில். ஸோ அந்த டீட்டெயில் பற்றி நாம் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் bumper BR96 இது வந்து இன்னொரு 1-2 நாளில் இந்த கடைகளுக்கு விற்பனைக்கு வரப்போகுது. இந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே 250 தான். இதோட பரிசு 2 கோடி ஏற்றி 12 கோடியை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட்டு அப்படி இல்லை, போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் அதே 10 கோடி தான் முதல் பரிசு. குலுக்கல் டேட் பார்த்திங்கன்னா 20/3/2024 புதன்கிழமை மதியம் 2 மணிக்கு குலுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது இதோட முதல் பரிசு 10 கோடி. இதோட ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா 2023 BR90 இதில் வந்தது. இதில் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் முதல் பரிசு 10 கோடி தான் வந்துச்சு. இந்த வருஷம் அதே 10 கோடி தான். இதில் மொத்தம் 6 சீரீஸ் வருது. SABCDEG இந்த 6 சீரீஸும். டிக்கெட்டோட ப்ரைஸ் 250 ரூபா. மொத்தம் 54 லட்சம் ticket பிரிண்ட் பண்ணுவாங்க. ட்ரா டேட்டு பார்த்திங்கன்னா 20/3/2024 புதன்கிழமை. போன வருஷம் பார்த்திங்கன்னா 10 கோடி ஒரு எல்லா சீரீஸிலும் சேர்த்து ஒரு ஆளுக்கு 10 கோடி வின் பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் அதே தான். அதே மாதிரி இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா 50 லட்சம், எல்லா சீரீஸில் சேர்த்து ஒரு இரண்டாம் பரிசு 50 லட்சம். அதே மாதிரி தேர்ட் ப்ரைஸு 5 லட்சம் விடலான்ட்டு இருக்காங்க. அந்த 5 லட்சம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீரீஸிலும் 2 ப்ரைஸ் 2 5 லட்சம் வீதம் மொத்தம் 60 லட்சம் ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அடுத்து நாலாவது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கடைசி 5 டிஜிட் நம்பருக்கு 1 லட்சம். இதனால் 54 பேர் இந்த நாலாம் பரிசு 1 லட்சத்தை பெறுவாங்க. அடுத்தது அஞ்சாம் பரிசு 5000 எப்பவும் போல். அடுத்து ஆறாம் பரிசு 2000 எப்பவும் போல். ஏழாம் பரிசு 1000 எப்பவும் போல். எட்டாம் பரிசு 500 எப்பவும் போல். அஞ்சாம் பரிசு பார்த்திங்கன்னா 5000 ரூபா பார்த்திங்கன்னா 36 நம்பருக்கு வரும். ஆறாம் பரிசு 2000 பார்த்திங்கன்னா 50 நம்பருக்கு வரும். ஏழாம் பரிசு 1000 ரூபா பார்த்திங்கன்னா 72 நம்பருக்கு வரும். எட்டாம் பரிசு 500 ரூபா பார்த்திங்கன்னா 126 நம்பருக்கு வரும். அது போக இப்போ கன்சலேஷன் ப்ரைஸ் முதல் பரிசு வென்ற மற்ற சீரீஸ்களுக்கு 1 லட்சம் வீதம் மொத்தம் 5 லட்சம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இப்போதைக்கு வெளிவிடப்படாத தகவலாக இருக்குது. இன்னும் lottery ticket இன்னும் 1-2 நாளில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே டோட்டலாக எந்தெந்த மாதிரி வரும், எந்த சீரீஸு எந்த நம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, பிரிண்ட் ஆகுது, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.